Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ஒரு பக்கம் கார்த்திகாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம Cheran ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இந்த நேரத்துல வந்து Cheran வந்து பார்த்தீங்கன்னா, பொண்ணு பார்க்க போயிருந்தாப்ல இல்லையா? ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு. அப்ப கூட அந்த பொண்ணு தன்னோட பெஸ்டியோட வந்தாங்க இல்லையா? சோ அந்த பொண்ணு சேரனுக்கு ஃபோன் பண்றாங்க. நம்ம Cheran தான் ஒழுங்காவே பேச மாட்டாரு இல்லையா? நம்ம Cheran பேசுற மாதிரி நம்ம Chozhan தான் பேச ஆரம்பிக்கிறாப்ல. நம்ம Chozhan எப்படி பேசுவாப்ல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப சகஜமா வந்து ஜாலியா பேசுற மாதிரி பேசுறாப்ல. அன்னைக்கு நீங்க ரொம்ப அமைதியா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு இவ்ளோ நல்லா பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா பேச ஆரம்பிக்காது. ஆனா பக்கத்திலேயே தான் Cheran உட்கார்ந்திருக்கிறாப்ல. சேரனுக்கு பதிலா நம்ம Chozhan பேசுறாப்ல. சோ அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுது? அந்த பொண்ணு அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதுன்னா, Cheran என்ன ரியாக்ட் பண்ண போறாப்ல அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.